திருவாழ்க திருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் மாசி மாதம் ஐந்தாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் பதினேழாம் நாள் திங்கட்கிழமை. உங்களுக்கான நட்சத்திர பலன். அஸ்வினி, உங்கள் முயற்சிகள் திறமைகள் இருட்டடிப்பு செய்யப்படுவதால் அதிகாரிகளிடம் கருத்து வேறுபாடுகள் தோன்றும். பரணி, தெளிவான பேச்சினால் போட்டிகளில் வெற்றி காண்பீர்கள். ஆரோக்கியம் மேம்படும். கார்த்திகை, வேலை செய்யும் இடத்தில் காயங்கள் ஏற்படும் என்பதால் செய்யும் வேலைகளில் கவனமும் நிதானமும் தேவை. ரோஹிணி, அவசர முடிவால் துணிச்சலான தீர்மானங்கள் வேலை செய்யும் இடத்தில் வருமானத்தை பெற்றுத்தரும். மிருகசீரிஷம், துரிதமான செயல்திறனால் தடைகளுக்கு பின் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியும் வருமானமும் கிடைக்கும். திருவாதிரை, தொழில் சார்ந்த திட்டங்களை குறுக்கு வழியில் நிறைவேற்றி புகழும் பாராட்டும் பெறுவீர்கள். புனர்பூசம், உறவினர்கள் வருகையால் செலவும் காலவிரயமும் அலைச்சலையும் சந்திக்க நேரிடும். எதிலும் கமிட்டாகாது பேச்சுவார்த்தையுடன் நிறுத்திக் கொள்வது நல்லது. பூசம், உங்கள் முயற்சிகளும் திறமைகளும் நண்பர்களாலும் ஊழியர்களாலும் விமர்சிக்கப்படும். அதனால் மனதில் பதற்றமும் அழுத்தமும் உண்டாகும். ஆயில்யம், புதிய முயற்சிகள் நண்பர்கள் உதவியால் வெற்றி பெறும். அதிகாரிகள் ஆதரவை பெற்றுத்தரும். மகம், குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கூடும். அனைவரும் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். பூரம், குடும்பத்தில் பெண்களால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். பேச்சில் கவனம் தேவை. உத்திரம், வேலை செய்யும் இடத்தில் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். தேவையற்ற செலவுகளை குறைக்கவும். அஸ்தம், சுய சிந்தனை அதிகரிக்கும். வருமானம் அதிகரிக்க புதிய சிந்தனைகள் தோன்றும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். சித்திரை, தொழிலில் உங்கள் செயல்திறன் வேகமெடுத்து அதீத வருமானத்திற்கு வழிவகுக்கும். சுவாதி, மறைமுக பயணங்களை மேற்கொள்வீர்கள். வேலை செய்யும் இடங்களில் எதிர்ப்புகள் பிரச்சனைகள் எதிர்பாராத நேரத்தில் உருவாகும். விசாகம், வேலை செய்யும் இடங்களில் பெண்கள், பெண் அதிகாரிகள், பெண் ஊழியர்கள் என அனைத்து பெண்களின் ஆதரவும் பெருகும். அனுஷம், உங்கள் முயற்சிகள் திட்டங்கள் அதிகாரிகள் நண்பர்களால் நிராகரிக்கப்பட்டு மனவேதனையை தரும். கேட்டை, நண்பர்கள் மூத்த குழந்தையிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பின்மறையும். மூலம், தொட்டதெல்லாம் பொன்னாகி தனவரமும் வருமானமும் பெருகும் நாள். பூராடம், பயணத்திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெற்று சாதகமான சூழ்நிலை ஏற்படும். உத்திராடம், விபத்து ஏற்பட வாய்ப்பிருப்பதால் சிறுதூர பயணங்களை கூட தவிர்க்கவும். திருவோணம், எதிர்ப்புகள் பிரச்சனைகள் தோன்றினாலும் அவைகள் உங்களுக்கு சாதகமாகி வருமானத்தையும் செல்வாக்கையும் பெற்றுத்தரும். அவிட்டம், மறைமுக எதிரிகள் நட்பு வட்டத்தில் இருப்பவர்களை அடையாளம் கண்டு புறம் தள்ளுவீர்கள்.
சதயம் குடும்பத்தில் உறவு வட்டங்கள் பெரிதாகி குடும்பத்தில் மகிழ்ச்சியை தரும். பூரட்டாதி திட்டங்கள் தாமதமாக வெற்றி பெற்றாலும் பைசா சுத்தமாக எல்லா வருமானமும் தாமதமின்றி கிடைக்கும். உத்திரட்டாதி தேவையற்ற வேலைகள், நண்பர்களால் வரும் பிரச்சனைகள் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். ரேவதி வாழ்க்கை துணையில் உறவினர்களால் தேவையற்ற அலைச்சல்கள், கால விரயம் ஏற்படும். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.